வாய அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அந்த ஶ்ரீ கணேஷ் ஜோதிடர் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலை பார்த்துட்டு நிறைய அன்பர்கள், நண்பர்கள் எம்மை அலைபேசி வழியாக அழைத்து பதிவு நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் சொல்கிறீங்க. அனைவருக்கும் நன்றிகள். இதில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஜாதக ஆலோசனை நேரில் தான் வந்து பார்க்கணுமா, அல்லது அலைபேசி வழியிலேயே நீங்கள் கன்சல்ட்டு டைம் நேரம் ஒதுக்கி சொல்வீங்களான்னு கேட்குறீங்க. நான் வசிப்பது தஞ்சாவூர் மாவட்டம். அதனால் நீங்கள் தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவராக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரிலே வந்து பார்க்கலாம். இருந்தாலும் கூட வெளியூர் சம்மந்தப்பட்ட நபர்களாக இருந்தீங்க, நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அலைபேசி வழியாகவே நீங்கள் தாராளமாக ஜாதக ஆலோசனை பெற முடியும். ஏன்னா நீங்கள் தொலைவில் இருப்பீங்க, அங்கேருந்து இவ்வளோ தூரம் நீங்கள் செலவு பண்ணிட்டு வர வேண்டாங்கிறதுனால தான் சொல்கிறோம். அதே போன்று நேரில் வந்தாலும் சரி அல்லது அலைபேசி வழியாக நீங்கள் ஜாதக ஆலோசனை பெற்றாலும் சரி, முன்பதிவு கண்டிப்பாக அவசியம். அதே போன்று கட்டண விகிதம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்திற்கு 3 விதமான கட்டணமானது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. எனக்கு ஒரு 2-3 கேள்வி தாங்க முக்கியமாக நான் கேட்கணும், அதுவே இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு 200 ரூபாய் 200 மட்டுமே ஆலோசனை கட்டணமாகவும், அதுவே ஒரு 30 நிமிடம் வரை ஆலோசனை பெற வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு 650 650 ருபீஸும், அதுவே ஒரு மணி நேரம் வரை ஆலோசனை தேவைப்படக்கூடிய அன்பர்களுக்கு 1200 ரூபாய் கட்டணமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பொருளாதார ரீதியாக பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாருமே பயன்பெற அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த 3 விதமான கட்டணத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? இதில் வந்து நம்ம கட்டண குறைப்புங்கிறது இது இந்த சொல்லப்பட்ட விஷயத்தில் கட்டண குறைப்பு எதுவும் செய்ய இயலாதுங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுறீங்க, ஜாதக ஆலோசனை கேட்டு வரீங்க. அதுக்காகத்தான் இது ஒரு பதிவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.